கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, வஹாபிகள்ல ஒரு பிரிவினர்கள் நடத்துகின்ற ஒரு பெண்களுக்குண்டான மாத இதழ், அதனுடைய பேர் வந்து தீன்குல பெண்மணி. அதற்கு தீன்குல பெண்மணி அப்படின்னு பேர் வச்சதை விட வீண்குல பெண்மணி பேர் வச்சிருந்தா பொருத்தமா இருந்திருக்குங்க. ஏன்னா அந்த பத்திரிகையில பல்வேறு நச்சு கருத்துக்கள் தான் ஒவ்வொரு மாதமும் வெளியாகிட்டே இருக்குது. அதனால அந்த பத்திரிகை படிக்கிற பெண்கள் வீண்குல பெண்மணியாகத்தான் மாறுவாங்க. அதனால அப்படித்தான் பேர் வச்சிருக்கணும். என்னவோ தப்பா பேர் வச்சுட்டாங்களோ தெரியல. அந்த பத்திரிகையில இந்த ரெண்டாயிரத்து பத்து ஜூன் மாதத்தினுடைய இதழில் இலங்கையில் வசிக்கிற ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டுக்கிறார். அந்த கேள்விக்கு இவங்க தகாத கருத்துக்களை பதிலாக வச்சிருக்கிறாங்க. அந்த கேள்வி என்னன்னு கேட்டா, சகீரத்தன் என்ற வார்த்தைக்கு உலகிலேயே பெரியவள் என்று பொருள் செய்தவர்கள் இவர்கள்தான் என்று இலங்கை முழுவதும் ஷேக் அப்துல்லா ஜமாலி கூறி வருகிறாரே, உண்மை நிலை என்ன? ஜயித் கொழும்பு அப்படிங்கிறவர் இந்த கேள்வியை வச்சிருக்கிறாங்க. அந்த களியக்காவில விவாதத்துல நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற இறை நேசரை களங்கப்படுத்தணுங்கிற திட்டத்துல அவருடைய வாழ்க்கை வரலாறு வருகின்ற ஒரு நிகழ்வுல சகீரத்துங்கிற வார்த்தை இடம்பெற்றிருக்கு. அதற்கு கன்னி பெண், இளம்பெண், பெரிய பெண்மணி என்றெல்லாம் சொல்லி தவறான அர்த்தத்தை கொடுத்தாங்க. இந்த கருத்து சரியில்லை அப்படிங்கறத தமிழகம் எங்கும் எல்லா மேடைகளிலும் மக்களுக்கு நம்ம விளக்கி காட்டணும். மக்கள் ஒப்புக்கொண்டாங்க. அதே போல இலங்கையிலே நடந்த கூட்டங்களும் இந்த உண்மையை நம்ம சொன்னோம், அங்குள்ளவங்களும் அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம சொன்ன ஒரு கருத்து என்னன்னு கேட்டா, சகீரத்துங்கிற வார்த்தைக்கு சிறுமின்று தான் அர்த்தம், பெரியவள் அப்படிங்கிற அர்த்தம் இதுவரைக்கும் யாரும் வைக்கல. உலகத்திலேயே இப்படி ஒரு தகாத அர்த்தத்தை வச்ச ஒரு கூட்டம் என்னன்னு கேட்டா வஹாபிகள்ல களியக்காவில நம்மளோட விவாதம் பண்ணாங்கல்ல அந்த கூட்டம் தான் அப்ப நம்ம சொன்னோம். இதைத்தான் ஒரு கேள்வியா வச்சிருக்கிறாரு. இதுக்கு பதில் அப்படிங்கிற பேருல இல்லாத கருத்துக்களை எல்லாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு கருத்து என்னன்னு கேட்டா, இந்த களியக்காவில விவாதத்துல அவங்களே வெற்றி அடைஞ்சாங்கன்னு சொல்லி தமிழகம் முங்கும் இவங்க கூட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. கூட்டம் நடந்ததுங்கிறது உண்மைதாங்க. ஆனா அதை நாம நடத்தல. அங்கங்கு வாழுகின்ற இருக்கின்ற பெரியவர்களும் உலமா பெருமக்களும் சமுதாய தலைவர்களும் தான் இந்த பாராட்டு விழா கூட்டங்களை எல்லாம் நடத்துனாங்க. வட்டார ஜமாத்துல் உலமா, மாவட்ட ஜமாத்துல் உலமா இவர்கள் தான் நடத்துறாங்க அப்படிங்கறத நாம் புரிந்து கொள்ளணும். இன்னொன்னு, இந்த விவாதத்துக்கு பிறகு சில பேரு தௌஹீது கொள்கைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு அதுல எழுதியிருக்கிறாங்க. தௌஹீது கொள்கைக்கு வந்தாங்க உண்மைதான், சுன்ன ஜமாத்து தான் உண்மையான தௌஹீது, அந்த தௌஹீதுக்கு வந்திருக்கிறாங்க, போலி தௌஹீதுக்கு போகல. இன்னும் சொல்ல போனா போலி தௌஹீதிலே இருந்தவங்க எல்லாம் உண்மையான தௌஹீதுக்கு வந்திருக்கிறாங்க என்பதுதான் உண்மை. இதுக்கு மிகப்பெரிய சான்று என்ன அப்படின்னு கேட்டா, களியக்காவிலைங்கிற ஊர்ல தான் விவாதம் நடக்குது. விவாதம் நடைபெற்ற போது வஹாபியுடைய தரப்புல முன்னின்று நடத்தியவர் தான் அந்த ஊருடைய பள்ளிவாசலுடைய செயலாளராக இருந்தாருங்க. அடுத்த எலெக்ஷன்ல, விவாதத்துக்கு பிறகு நடந்த எலெக்ஷன்ல, தேர்தல்ல அவர் அந்த செயலாளர் பதவியிலிருந்து இறக்கப்படுகிறார். இந்த சுன்னத் ஜமாத்து தரப்புல விவாதத்தை முன்னின்று நடத்தினார் இல்லைங்க, அவர் தான் செயலாளராக நியமிக்கப்படுகிறார். அது மட்டும் இல்ல, அதுக்கடுத்து மூணு வருடம் கழித்து இன்னொரு தேர்தல் வருது. நூற்றுக்கு நூறு சுன்னத் ஜமாத்தினரே இன்றைக்கு பள்ளி நிர்வாகிகளா இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் களியக்காவிலைங்கிற ஊர்ல பள்ளிவாச நிர்வாகிகள், அது பொறுப்புதாரர்களா இருக்கட்டும் உறுப்பினர்களா இருக்கட்டும், எல்லாருமே சுன்னத் ஜமாத்துக்காரங்களா தான் இருக்கிறாங்க. இதுல இருந்து புரிவது என்ன? இந்த விவாதத்துக்கு பிறகு அந்த ஊரிலே மிகப்பெரிய ஒரு புரட்சி, மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அது அங்க மட்டும் இல்ல, கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் ஏற்பட்டிருக்கிறது, தமிழ்நாடு முழுவதும், இலங்கை முழுவதும், இன்னும் சொல்ல போனா தமிழ் பேசும் முஸ்லிம்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை இடங்களிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டது. எல்லா புகழும் இறைவனுக்கு. இதை கண்டுதான் இந்த வஹாபிகளுக்கு பிடிக்காதனாலதான் இவங்க என்ன சொல்றாங்க, சில பேர் இங்க வந்துட்டாங்கிறாங்க. இவங்க காசு கொடுத்து யாரையும் கொண்டு கொண்டு வந்திருக்காங்களோ என்னமோ தெரியல. ஏன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு, ஒரு கூட்டத்தை காமிக்கிறதுக்கு பஸ்ஸுக்கு ஏற்பாடு பண்ணி காசையும் கொடுத்து கூட்டிக்கிட்டு போறவங்க ஒரு ஆள் அங்க இங்க வந்துட்டாரு அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி கூட பணத்தை கொடுத்திருக்கலாம். அவங்கள பத்தி நம்ம பேச்சே கிடையாது. இன்னைக்கு விவாதம் நடந்த ஊருக்கு போய் பாருங்க, மிகப்பெரிய மாற்றம். களியக்கா விலைதான் இதுக்கு மிகப்பெரிய சான்று அப்படிங்கிறதையும் நான் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த இறைநேசருடைய வரலாறையெல்லாம் எடுத்து சொன்னா அதுக்கெல்லாமாங்க நன்மை கிடைக்கும், மௌலிதுல வரலாறு தானங்க இருக்குது அப்படின்னு அவங்க எழுதி இருக்கிறாங்க. ஆமா, நன்மை கிடைக்கும். இதை நம்ம சொல்லல, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களின் முன் சென்றவர்களுடைய நல்லவைகளை எல்லாம் நினைவு கூறுங்கள், எடுத்து கூறுங்கள். அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, திர்மிதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸின் அடிப்படையில ஒரு இறை நேசருடைய நல்லவைகளை பிறருக்கு எடுத்து சொன்னால் நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை செய்யுங்கிறாங்க, நம்ம செய்யறோம், நன்மை கிடைக்கதானுங்க செய்யும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொன்ன ஒன்றுதான் இது அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவங்க என்ன சொல்றாங்க, பெண்கள்லாம் குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இந்த நாகூர் மக்கள் இந்த செய்தியை கேட்டா அல்லது இந்த வரிகளை படிச்சா அவங்க தான் கோபம் கொள்ளணும். குறிப்பாக நாகூரிலே இருக்கக்கூடிய இந்த வஹாபியத் இளைஞர்கள் கோபம் கொள்ளணும். எங்க ஊர் பெண்மணிகள் அப்படிப்பட்டவர்களா? பகல் நேரத்தில் குளத்துல குளிக்க செல்லக்கூடியவர்களா எங்கள் ஊர் பெண்மணிகள் அப்படின்னு வஹாபி இளைஞர்களுக்கு கோபம் வரணும். ஆனா வஹாபி இளைஞர்களுக்கு கோபம் வந்ததா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அவங்க தான் கோபப்படணும். ஏன் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல பெண்கள் பகலில குளத்துக்கு குளிக்க போனாங்கன்னு சொன்னா இன்றைக்கு இளைஞர்கள் வஹாபி இளைஞர் இருக்கிறாங்களே, இவருடைய மூதாதையர்கள் தான் அவங்கெல்லாம். அந்த முன்னோர்களான பெண்கள் பகல்ல குளிக்க போனாங்க குளத்துக்குங்கிறது இன்றைய வஹாபி இளைஞர்களுடைய முன்னோர்களை அவமதிக்கிறாங்களா இல்லையா? அந்த வஹாபி இளைஞர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அவமதிக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு அப்படி உண்டா? இன்னைக்கு பாருங்களேன், எல்லாமே கலாச்சாரம் சீரழிஞ்சு போங்கிறோம், பண்பாடெல்லாம் கெட்டு போச்சு அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்திலே கூட பெண்கள் பகல் நேரத்தில் குளத்துக்கு குளிக்க போறாங்களாங்க. அப்படி இருக்கும்போது நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம் எவ்வளவு பண்புள்ள காலம், நாகரிகமாக ஒழுக்கமாக மக்கள் வாழ்ந்த காலம். அந்த காலத்தில் பெண்கள் அப்படி போயிருப்பாங்களா? அப்போ இந்த வஹாபிகளுடைய ஆலிம்சாக்கள்லாம் இந்த கருத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, நாகூரில் இருந்த பெண்கள் பகல் நேரத்தில் பட்ட பகல்ல குளத்திற்கு குளிக்க சென்றார்கள் என்று வஹாபி ஆலிம்சாக்கள் சொல்றதா இருந்தா, அந்த ஆலிம்சாக்கள் சொல்றதையே வேத வாக்காக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு கோபம் வர வேண்டும். எங்கள் குடும்பத்து முன்னோர்களான பெண்களையா நீங்க அவமதிக்கிறீங்க என்று அவர்களுக்கு கோபம் வர வேண்டும். அவர்கள் தான் எதிர்க்க வேண்டும். இப்போ அதனால சிறுமிகள் தான் அந்த குளத்திலே குளித்தார்கள்ங்கிறதுக்கு இந்த காலகட்டத்திலே நடைமுறையில் இருக்கக்கூடியதே மிகப்பெரிய அத்தாட்சியாகவும் ஆதாரமாகவும் இருக்குது அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, இந்த குளத்திற்கு இறைநேசர்கள் ஏன் சென்றார்கள் அப்படிங்கிறாங்க. சிறுமிகள் தான் ஆண்கள் குளிக்கிற குளத்திற்கு வந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு வார்த்தைக்கு இடம் பொருள் ஏவல் உண்டு. சிறியவர்னு சொன்னாலும் சில இடங்கள்ல பெரியவங்களை குறிக்கும். ஆனா அர்த்தம் எப்படிங்க வைப்போம்? சிறியவங்களை தானுங்க அர்த்தம் வைப்போம். ஆனா இவங்க எப்படி அர்த்தம் வைக்கிறாங்க? சிறியவர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லி இளம் என்று அர்த்தம் வைக்கிறாங்க. அதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. சகீரத்துன்னு இருக்குது, இந்த இடத்துல பெரியவங்க அப்படி விளக்கம் சொன்னா பரவாயில்லையே, சகீரத்துக்கு வார்த்தையை படிச்சுவிட்டு இளம்பன் என்று அர்த்தம் வைக்கிறார்கள். அதனாலதான் நம்ம சொன்னோம், சகீரத்துங்கிற வார்த்தைக்கு பெரிய பொம்பளை அப்படின்னு அர்த்தம் வைத்தவர்கள் உலகத்திலே இவர்கள் தான் சொல்ல காரணம். அவர்கள் அர்த்தம் வைத்ததை வச்சுதான். இப்ப நீங்க பாருங்க,
ஃபரஆ சகீரத்தைனி தகுத்தசிலானி ஃபி கதீரின், குளத்துல குளிக்கிற இளம் பெண்கள் ரெண்டு பேரை பார்க்கிறார். ஃபரஆ சகீரத்தைனி தகுத்தசிலானி ஃபி கதீரின், குளத்துல குளிக்கிற இளம் பெண்கள் ரெண்டு பேரை பார்க்கிறார்.
இப்ப நீங்க பாத்தீங்க, அப்ப சகீரத்தைனி அப்படிங்கிறதுக்கு இளம்பன் என்று அர்த்தம் வைக்கிறாங்களா இல்லையா? இது தவறா இல்லையா? இதுதான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. நீங்க சகீரத்துங்கிறதுக்கு சிறுமின்னு அர்த்தம் வச்சுப்புட்டு இந்த இடத்துல இளம்பெண் நீங்க விளக்கம் கொடுத்தா அது வேறு விஷயம். அந்த விளக்கமும் தப்பு தான், அதுக்கு விளக்கம் கொடுப்போம். அப்ப சகீரத்துங்கிற அர்த்தம் வச்சது இளம்பெண்ணா இல்லையா? இது மிகப்பெரிய மோசடியா இல்லையா? அரபி தெரியாத மக்களை இப்படியே ஏமாத்தணும் என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நினைவூட்ட நான் விரும்புகிறேன். இன்னொன்னு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு செய்தியை சொல்லி ஹதீஸ்ல அவங்க வந்து சிறுமி அப்படின்னு தானுங்க வருது, அதுக்காக வேண்டி அவங்க அஞ்சாறு வயசு உள்ளவங்களா, அவங்க கல்யாணம் முடிக்கிற தகுதியை பெற்றவங்க தானே அப்படி ஒரு ஹதீஸையும் எடுத்து வைக்கிறாங்க. அது என்ன ஹதீஸ் அப்படின்னு கேட்டா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் நபிகளாரிடம் பெண் கேட்டார்கள். அதற்கு அவள் சிறுமி சகீரத்துன் என்று கூறினார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண் கேட்டார்கள், அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுத்தார்கள். அறிவிப்பவர் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் நசஇ அப்படின்னு போட்டு நம்பரையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பேரே தப்புங்க. இந்த நசஇ அப்படிங்கிறத அந்த தவறானது. நசாயி அப்படின்னா கரெக்ட். ஒரு கிதாபுடைய பேரை கூட இவங்க சரியா எழுதுறது இல்ல. ஏதோ இது பிரிண்ட் மிஸ்டேக் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. என்னங்க இது எழுத்து பிழை வரத்தான் செய்யும், இதையெல்லாம எடுத்து காமிக்கிறீங்க நினைக்காதீங்க. அவர்கள் எழுதுகிற எல்லா புத்தகங்களும் எடுத்து பாருங்க, நசை நசைன்னு தான் போடுறாங்க. இது பிரபலியமான கிதாபு. எத்தனை வேற கிதாபு இருக்கலாம், அது பிரபலம் இல்லாம இருக்கலாம். அதனால உச்சரிப்பை மாத்தி சொன்னாக்கா இது இயற்கை. ஆனா சிஹாஹு சித்தா, சஹீஹான ஆறு கிரந்தங்கிறது உலகம் அறிந்த ஒரு நூல், அற்புதமான நூல்கள். அந்த நூல்களுடைய பேரே கூட சரியாக சொல்ல தெரியலண்டா ஹதீஸ் விஷயத்துல இவர்கள் எந்த அளவுக்கு விவரம் உள்ளவங்களா இருக்காங்கிறத இதன் மூலம் புரிந்து கொள்றான். இதுல இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி சிறுமின்னு தானே சல்லதான் சொன்னாங்க. அதனால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த நேரத்துல அஞ்சாறு வயசு உள்ளவங்களா இருந்தாங்க, இளம்பெண்ணா தானே இருந்தாங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இந்த சகீரத்துங்கிற வார்த்தை தான் இங்க வருது. அர்த்தம் வைக்கும் பொழுது எப்படி அர்த்தம் வைக்கிறாங்க? சகீரத்துன் சிறுமிங்கிற கருத்துல தானே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சல்லதான் சொன்னது என்ன? இவங்க சின்னவங்களா இருக்கிறாங்க அப்படித்தானே சொன்னாங்க. சகீரத்துங்கிற வார்த்தையை சொல்லிவிட்டு பெரியவங்களா இருக்கிறாங்கிற கருத்துல சொன்னாங்களா? இல்ல இல்ல. அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட போது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகீரத்துன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சின்னவங்களா இருக்கிறாங்க, சிறுமியா இருக்கிறாங்க அப்படித்தானே சொன்னாங்க. சகீரத்துன் பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படி அர்த்தம் வச்சாங்க. சகீரத்துக்கு வார்த்தை வந்தது, சின்னவங்கள தான் அர்த்தம் வைக்கிறாங்க. அது இடம்பொருள் ஏவன்னு சொல்ற மாதிரி சூழ்நிலையை கவனித்து அந்த இடத்துல இளம்பன் என்று நாம் விளங்குகிறோமே தவிர, ஆனா சொன்ன வார்த்தை சகீரத்து, அதோட மீனிங் சிறுமிங்கிறதான யதார்த்தம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க, வஹாபி என்ன செய்யறாங்க, சகீரத்துங்கிறத வாசிச்சுட்டு இளம்பன் என்றெல்லாம் அர்த்தம் வைக்கிறாங்க. இது கொடுமை தானங்க. அப்ப சகீரத்துன்னா சிறுமியை வாசிச்சுட்டு விளக்கம் கொடுக்கட்டும், அது தப்புன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அர்த்தமே தவறாக வைத்தாங்களா இல்லையா, அது நீங்க இப்ப பார்க்க தானே செஞ்சீங்க. இன்னொரு விஷயம், அவ அந்த இந்த இடத்துல பெரிய பொம்பளை தாங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? அதுக்கு பெரிய மிகப்பெரிய ஆதாரமும் ஒண்ணு எடுக்கிறாங்க. அந்த ஹிகாயத்துல வருது, அந்த சிறுமிகள் அழகாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஹூரில் ஈன்களை போன்று அழகாக இருந்தாங்க அப்படின்னு வருது. இப்படி சொன்னதுனால ஹூரின் ஈன்களை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல எப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறான், அந்த மாதிரிதான் இவங்களும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்களாம். அந்த வசனத்தையும் இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஹூரியங்களை பத்தி அல்லாஹு தாலா என்ன சொல்லியிருக்கிறான்? அப்பெண்கள் ஹூரின் ஈன்கள் நாமே அழகுற படைத்தோம், அவர்களை கன்னியராகவும் ஒத்த வயதினராகவும் நேசமிக்கோராகவும் ஆக்கினோம். அல் குர்ஆன் போட்டு வசனத்து நம்பரை போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு வசனத்துல இறைச்சம் உடையோருக்கு வெற்றி தலமும் தோட்டங்களும் திராட்சைகளும் சம வயதுடைய கட்டழகியரும் நிரம்பிய கிண்ணங்களும் உண்டு. அல் குர்ஆன் போட்டு அதுக்கு நம்பர் போட்டுக்கிறாங்க. இப்படி ஹூரியங்களை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான்ல, இந்த மௌலிதுல அந்த சிறுமிகள் ஹூரியங்களை போன்னு வந்துருச்சுல. அப்ப அல்லாஹு தாலா ஹூரியங்கள் சொல்லி அவங்க என்னென்ன தகுதிகள் பண்புகள்லாம் சொன்னானோ அவ்வளவு இந்த சிறுமிகள்ட்ட இருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. இது சரியான வாதமாங்க.
ஒரு ஆளை ஒரு விஷயத்தை நம்ம ஒப்பிட்டாலே ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயங்களை ஒப்பிடுறதானங்க அர்த்தம். எல்லா விஷயத்திலும் அப்படியேங்கிறதா? இலக்கியம் புரியுமா? இந்த வஹாபிகளுக்கு குர்ஆன் புரியவில்லை, ஹதீது புரியவில்லை, அரபி இலக்கணம் தெரியவில்லை, அரபி இலக்கியமும் தெரியவில்லை என்பதை தானங்க இதை காட்டுது. அல்லாஹு தாலா ஹூரின் ஈன்கள் இப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று இந்த வசனத்துல சொன்னதுக்கும், இந்த ஷாலுமி நாயகம் ரலியல்லாஹுடைய வரலாறுல அந்த சிறுமிகள் ஹூரியன்களை போன்ற அழகா இருந்தான்னு சொன்னதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஹூரியன்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இப்படி இருப்பாங்கன்னு அர்த்தமா? அப்படி அர்த்தத்தை வைக்கலாமா? இப்படி தாங்க ஒரு ஒப்பீடு என்றாலே என்னன்னு தெரியாம இருக்கிறவங்க தான் அது. பொதுவாகவே அரபியில இப்போ ஒரு ஆளை ஒரு விஷயத்தை கொண்டு ஒப்பிடுவாங்க. யாரு எந்த ஆளுக்கு நம்ம ஒப்பீட கொண்டு வர்றோமோ அவருக்கு முஷப்பஹ்னு சொல்லுவாங்க. எந்த பொருளை கொண்டு ஒப்பீடு செய்யறோமோ அது முஷப்பஹ் பிஹிம்பாங்க. இந்த ரெண்டுக்கும் மத்தியில ஒரு பொதுவான ஒரு ஒப்பு ஒப்பீடு செய்கின்ற ஒரு பண்பு தன்மை இருக்கும்ல, அதுக்கு வஜூ ஷபும்பாங்க. உதாரணத்துக்கு ஜெயிது, ஜெயிதுங்க ஒரு ஆளுக்கு பேருங்க, அவர் வந்து சிங்கம் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாக்கா இந்த ஜெயிதுக்கும் இந்த சிங்கத்திற்கும் மத்தியில தொடர்புள்ள ஒரு பண்பு இருக்கும், அதுதான் வீரம். அப்ப ஜெயிது சிங்கம் மாதிரி அப்படின்னு சொன்னா ஜெயிதிடம் இருக்கிற ஜெயிதிடம் இருக்கிற வீரம் சிங்கத்தில் இருக்கிற வீரம் மாதிரி அப்படின்னு அர்த்தமே தவிர, இல்ல சிங்கம் மாதிரின்னு சொல்லியாச்சா சிங்கத்தில் இருக்கிற எல்லாம் ஜெயிதிட தான் இருக்குது அப்படி யாரா வழங்குவோமா? அப்படி யாரா வழங்குனாக்கா அவர் நம்ம என்னங்க நினைப்போம்? சரியாக யோசிக்க தெரியாது, விளக்கம் இல்லாதவர், இலக்கியம் தெரியாதவங்க நினைப்போம். இதுதான் வஹாபியலுக்கு நூற்றுக்கு நூறு இன்றைக்கு பொருந்துகிறது. இப்ப அப்துல் காதர் சிங்கம் மாதிரின்னு சொன்னா இப்ப நம்ம எல்லாம் ஓ சிங்கம் நடந்து வர்ற மாதிரி அப்துல் காதர் ராஜ நடையோடு கம்பீர நடையோடு வருவாரு அப்படின்னு அந்த விஷயத்துல மட்டும் தான் நம்ம வழங்குவோம். ஏன் ஒப்பிடுங்க, அப்படித்தானே, ஒன்னு ரெண்டு விஷயத்துலதான் இருக்கும். ஆனா வஹாபி எப்படி வழங்குவாங்க தெரியுமா? அப்துல் காதர் சிங்கம் மாதிரியா அப்படின்னு சொன்னாக்கா சிங்கத்திடம் இருக்கிற நான்கு கால்கள் அப்துல் காதரிடம் உண்டு அப்படின்னு வாதிப்பாங்க. ஏன் சிங்கமான்னு சொல்லிவிட்டீங்கல்ல, சிங்கத்து நாலு கால் தானே இருக்கு, அப்ப அப்துல் காதருக்கும் அப்படித்தான். அப்ப சிங்கத்திடம் இருக்கிற வாளும் அப்துல் காதரிடம் உண்டு அப்படிம்பாங்க. ஏன் நீங்க தான் சிங்கமாருன்னு சொல்லிவிட்டீங்களாங்க அப்படின்னு இந்த வஹாபிகள் வாதிடுவார்கள். இந்த வாதத்தை அர்த்தம் இருக்குதா? அந்த வஹாபியோட அறியாமையை தானே வெளிப்படுத்தும். அந்த மாதிரி தாங்க நான் கேட்கிறேன், சிங்கத்துல இருக்கிற நாலு காலம் அப்துல் கார்ட்ட இருக்குது, சிங்கத்துல இருக்கிற ஒரு வாளும் அப்துல் கார்ட்ட இருக்குன்னு சொன்னா அப்துல் காதர் சிங்கம் மாதிரின்னு ஏன் சொல்லணும்? அப்துல் காதரையே சிங்கம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமே. இப்போ அவர் மாதிரி இவர் மாதிரின்னு சொன்னாலே ஏதோ ஒரு பண்பு ரெண்டு பண்புன்னு அர்த்தம். அப்படியே நம்ம பார்க்க கூடாது. இப்போ ஒரு ஆள் நல்ல கொடைத்தன்மை உள்ளவரா இருக்கிறாரு, தமிழ் இலக்கியத்தில கூட பார்க்கலாம், அரபி இலக்கியத்திலும் உண்டு. அவர் மேகத்திற்கு ஒப்பிடுவார்கள், இவர் மேகம் மாதிரி. ஏன்னா மேகம் மழை கொடுக்குது, மக்களுக்கு பயனுள்ளதாக. அந்த மாதிரி இவர் மக்களுக்கு பயனுள்ள வகையில உதவிகள் செய்வாரு, காசு பணம் தள்ளி கொடுப்பாரு அப்படின்னு கருத்துல ஒப்பீடு செய்வாங்க, உதாரணமா சொல்லுவாங்க. ஆனா அந்த வஹாபில் எப்படி தெரியுமா புரிவாங்க? ஆ இவர் வந்து மேகம் மாதிரியா அப்படின்னு சொன்னா மேகம் கருப்பாக இருக்கிறது, இவரும் கருப்பாகத்தான் இருக்க வேணும் வருவாங்க. அப்ப ஒரு வெள்ளையா இருக்கிற ஒரு நபரை அவரு கொடையாளிங்கிறதுக்காக வேண்டி மேகம் மாதிரின்னு சொன்னா கூட இந்த வஹாபி ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அது எப்படிங்க நீங்க மேகத்துக்கு ஒப்பிடலாம், இவர் தான் வெள்ளையாவளங்க இருக்கிறாரு, மேகம் கருப்பாவளங்க இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அப்ப எந்த விஷயத்துல ஒப்பீடு? இப்போ ஒரு ஆளை இவர் வந்து சூரியன் மாதிரி இருக்கிறார், அப்ப சுகத்தின் பிரகாசம் இவரிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சூரியன் எப்படி வெளிச்சம் கொடுக்கிறதோ அந்த மாதிரி சமுதாயத்துக்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறார், நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார், அந்த கருத்திலையும் சொல்லலாம். ஆனா இந்த வஹாபி வழங்குவாங்க, இவர் வந்து சூரியன் மாதிரி சொல்லிவிட்டீங்களா, அப்ப இவர் வட்ட வடிவத்தில் தான் இருக்க வேண்டும், காரணம் சூரியன் வட்ட வடிவமாக தான் இருக்கிறது அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அதே போல இவர் சுட்டெரிக்க வேண்டும், ஏன்னா சூரியன் சுட்டெரிச்சுக்கிட்டு தானே இருக்குது அப்படிம்பாங்க. இதுவெல்லாம் பொருந்தா? அதே போல இந்த சூரியனை இரவில பார்க்க முடியாது, அதனால இவரையும் இரவில பார்க்க முடியாது அப்படி சொன்னாக்க சரியான கருத்தாகுமா? இந்த மாதிரி இவ புரியுறது. அந்த சிறுமிகள் ஹூரியங்கள் மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னா ஹூரியங்கள் எவ்வளவு அழகோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் அழகா இருக்காங்க அப்படி மட்டும் தானுங்க எடுக்கணும். அதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா ஹூரியங்களை பத்தி என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அவ்வளவும் இந்த சிறுமிகிட்ட இருக்கணும் அப்படின்னு அர்த்தமா? அப்படின்னு இவங்க வாதிடுறாங்க. அர்த்தமே இல்லாம அப்படிங்கிறத தமிழ் பேசும் எல்லாருமே புரிஞ்சு கொள்றாங்க. இன்றைக்கு அதுதான் நிதர்சனம் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ளணும். அடுத்ததாக இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விஷயத்துல நபீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகீரத்து தான் சொன்னாங்க, அப்ப அவங்க இளம்பெண்ணா தான் இருந்தாங்க அப்படிங்கிறாங்களே, அந்த ஹதீஸுடைய தரம் என்ன? ஆதாரபூர்வமான ஹதீஸை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இந்த வஹாபிகள் இந்த ஹதீஸை கொண்டு வரலாமா? முதலாவது இது பிரச்சனைக்குரிய ஹதீஸ் ஆயிடுச்சுங்க. ஹுசைன் இப்னு வாக்கிதுங்கிறவர் இந்த அறிவிப்பாளர்கள் ஒருவராக வர்றாரு. அவரை பத்தி ஹதீஸ்களை வல்லுநர்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறாங்களே, இந்த ஹதீஸ நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு தான் இந்த வஹாபிகள் சொல்றாங்க. சரி, அந்த நசாய் இமாம் என்ன சொல்றாங்க? இந்த ஹதீஸ் எதுல பதிவு செய்யப்பட்டிருக்கோ அந்த நசாயி இமாமே சொல்றாங்க இவர் லாபாச பிஹி, பரவாயில்லை என்று சொல்லத்தக்க மனிதர் தான் அப்படிங்கிறாங்க. அது போல இப்னு ஹிப்பான் சொல்றாங்க இவர் நல்ல மனிதர், ஆனா ருப்பமா அக்தா ஃபிர் ரிவாயாத்தி, இவர் ஹதீஸ் அறிவிப்பு செய்தல தவறு இழைத்து விடுவார் சில கட்டங்கள்ல அப்படின்னு இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. அது போல இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவரோட ஹதீஸை எல்லாம் மறுத்துருவாங்க. இன்னும் சொல்றாங்க இவர் அறிவிக்கிற ஹதீஸ்ல அது அதிகமான வாசங்கள்லாம் இடம்பெற்றிருக்கும், அது ஹதீஸா இல்லங்கிறது நமக்கு தெரியாத அளவுக்கு அந்த அதிகப்படியான வாசங்கள்லாம் இருக்கும் என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இப்படி பிரச்சனைக்குரிய ஒரு நபர் அறிவிப்பாளராக இடம்பெற்றிருக்கிற ஹதீஸை எப்படி இவங்க ஆதாரமா எடுக்கிறாங்க? நாங்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸை மட்டும்தான் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தானா, வாழ்க்கையில் இல்லையா? அப்படின்னு சொன்னா இந்த பலவீனமான ஹதீஸை எப்படி அவங்களுக்கு ஆதாரமா எடுத்து வர்றாங்க? இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால இந்த வார்த்தைக்கு இவர் அர்த்தம் சொன்னதே தப்பு. இப்ப சகீரத்துங்கிற வார்த்தை இந்த ஹதீஸ்ல இருந்தாலும் கூட ஒரு பேச்சுக்கு இந்த ஹதீஸை நம்ம ஒப்புக்கொள்ளணும்னு வச்சுக்கிறோமே, சகீரத்துன்னு இருக்குது. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அர்த்தத்துல சொன்னாங்க? சகீரத்துன்னு சொல்லும் பொழுது சிறுமிங்கிற அர்த்தத்துல ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, இல்ல பெரியவங்கள அர்த்தத்துல சொன்னாங்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்ககிட்ட சொல்லும் பொழுது இந்த சின்னவங்க அப்படின்னு தானே அர்த்தத்துல தானே சகீரத்துனாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த வஹாபிகள் விவாதத்துல சகீரத்துங்கிற வார்த்தைக்கு பெரியவள் என்கின்ற அர்த்தத்தை ஏன் கொடுத்தார்கள், இளம்பெண் என்கின்ற அர்த்தத்தை ஏன் கொடுத்தார்கள்? இதுதான் நம்முடைய கேள்வி. அப்ப தவறான அர்த்தத்தை கொள்ளலாமா? அப்ப ஒப்பீடு ஃபர்ஸ்ட் என்னங்கிறது தெரியணும். அது தெரியல இவங்களுக்கு, அரபி வாசகம் சரியா தெரியாது. அதனாலதான் இமாம்கள் அப்படி எழுதியிருக்கிறார்கள், இப்படி எழுதியிருக்கிறார்கள், மதபல குறைபாடு இருக்கிறது அப்படிலாம் இவங்க பட்டியல் போறோம் பட்டியல் போறோம் சொன்ன போதெல்லாம் நம்ம ஷார்ட்டா சொல்லிட்டோம். இந்தாங்க, சும்மா சொல்லிட்டு போக கூடாது, மூல நூலை எடுத்து நீங்க வாசிங்க, நீங்க சொன்னதுல தப்பு இருக்குங்கிறத நாங்க நிரூபிச்சிடறோம் என்று அந்த அரங்கத்துல சொன்னமா இல்லையா? அப்ப உடனே என்ன செஞ்சிருக்கானு, சரியான தருணம் நமக்கு அமைஞ்சு போச்சு, நம்ம வாட்சி காமிச்சிருவோம், என்ன சொல்றான்னு பார்க்கணும்ல. இந்த வஹாபில் வாட்சி காமிச்சிருக்கானு அரபி நூல் எடுத்து யாரா வாய்ச்சாங்களா அரபி மூல நூல் எடுத்து இப்படி சொன்னதுக்கு பிறகு முன்னால உள்ள பாயிண்ட் எல்லாம் சொன்ன பிறகு அதுக்கு பிறகு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வாச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பின்னால உள்ளதுக்கு தான் நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொன்னோம், வாசிக்கலையே, அப்படி வாட்சி காமிச்சா உண்மை வெளிப்பட்டு விடும் அப்படிங்கறதுதான். இவர்களுக்கு அரபி சரியா வாசிக்க தெரியாது என்பதுதான். அப்ப அவங்களை நம்பிக்கொண்டிருக்க இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, என்னடா நம்ம பெரிய ஆல்மிசா நினைச்சோம், ஹதீஸையெல்லாம் கரைச்சு குடிச்சுதான் நம்ம விளக்கம் தர்றாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவங்க அரபிய வாசகத்தை வாசிக்க முடியாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க, இவங்களை தான் நம்ம பின்பற்றிக்கிட்டு வர்றோமா என்று வெளிப்படைந்து விடுவார்கள் இளைஞர்கள். அப்படிங்கறனாலதான் அப்படி தவிர்த்துட்டாங்க வஹாபி ஆலிம்சாக்கள். அந்த விவாதத்துல அந்த கிதாபில் இருக்கிற வாசங்களை சொல்லி காட்டவே இல்லை, வாசிக்கவே இல்லை, முடியாது அப்படிங்கறதான். இன்னொன்னு பாருங்க, இவர்கள் இல்லாத கருத்தை தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற இன்னொரு ஆதாரம் என்ன தெரியுமா? ஆலிம்கள் கஞ்சா அடிக்கலாம் என்று இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம சொன்னாங்களே, கூச்சம் இல்லாம சொன்னாங்களே, நாவு கூசாம சொன்னாங்களே. நம்ம என்ன சொன்னோம்? நீங்க சொன்ன அந்த வாசகம் கிதாபுல இருக்கிறத அப்படியே எங்க காமிங்க, நாங்க சுன்ன ஜமாத்தை விட்டு விட்டு உங்கள் வஹாபியத்தில் இணைந்து விடுகிறோம் அப்படின்னு அரங்கத்துல சவால் விட்டோமே. உண்மையிலேயே அந்த வாசம் இருந்திருந்தா காமிச்சிருந்தா நாங்களும் அங்க இன்னும் போயிருப்போம். ஏன் செய்யல இவங்க? இருந்தா தானே காமிக்க முடியும். சரி, இன்றைக்கு நாங்க சுன்ன ஜமாத்து கொள்கை தான் சத்தியம் என்று பேசிக்கிட்டே இருக்கிறோமே, அன்றைக்கு அந்த வஹாபி விவாத அரங்களை எடுத்து காமிச்சிருந்தா நாங்களாம் அவங்க பக்கம் சேர்ந்திருப்போமே, அவங்களுடைய வேலை ரொம்ப எளிதாக இருக்குமே, ஏன் காமிக்கல? இல்லைங்கிறதான். அப்ப இல்லாத ஒன்றை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறத இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியாதா? இன்னைக்கு உலகத்திலே தமிழ் பேசும் முஸ்லிம்கள் ஆயத்தான பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொன்னதை எடுத்து காமிங்க நாங்கல்ல, காமிச்சிட்டா உங்க பக்கம் வர்றோம் நாங்களே, ஏன் இவங்க காமிக்கல? இப்ப இல்லைன்னு தானே அர்த்தம். இப்ப இந்த விஷயத்துல பொய் சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் சொல்ற எல்லா விஷயத்திலும் பொய்யா தானே இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் மிக எளிதாக புரிந்து கொண்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தினான், அவனுக்கு அனைத்து புகழும். அப்ப ஒப்பிடுங்கிறது சரியா புரியாதனாலதான் இந்த திருமணத்துல கூட நீங்க பார்க்கலாம், இந்த மணமக்களை வாழ்த்தும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி இவங்களும் வாழட்டும், யா அல்லாஹ் இவர்களை வாழ வைப்பாயாகன்னு சொன்னா இந்த வஹாபி எல்லாம் ரொம்ப சிந்திக்கிறாளாம், ரொம்ப சிந்தனை உள்ளவர்கள், ரொம்ப நாங்க தான் அறிவு மிக்கவர்கள் காமிக்கிறாளாம். அவங்க கேட்கறது என்னங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமும் வாழ்ந்த மாதிரி வாழணும்னு சொல்றீங்களே, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை அந்த பள்ளத்தாக்கள் விட்டு வந்தாங்களே அந்த மாதிரி கணவர் மனைவி விட்டு வரணும்னு சொல்றீங்களா? சிந்திக்கிறானாம் பாத்தீங்களா? ஒப்பீடுன்னா என்னன்னு தெரியுதா? அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்களும் ஹாஜ் அலைஹிஸ்ஸலாமும் இறைவனுடைய ஆணைகளுக்கு எப்படி கட்டுப்பட்டு நடந்தாங்களோ, இறைவனுடைய நேசத்தை எப்படி பெற்றாங்களோ அந்த மாதிரி இந்த மணமக்களும் அல்லாஹ்வுடைய கட்டளை உட்பட்டு நடக்கட்டும், இறைவனுடைய நேசத்தை பெற்று நடக்கட்டும் அப்படின்னு தானங்க அது அர்த்தம். அப்படி தானங்க நம்ம புரியுறோம். இப்ப ரொம்ப சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் அந்த வழிகேட்டில தான் கொண்டு போய் விடும். ரொம்ப சிந்திக்கிற பாத்தீங்கல்ல, அப்பனா என்ன அர்த்தம்? ஒப்பீடு என்றால் என்னவென்று தெரியவில்லை. இப்ப நான் கேட்கிறேன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜ் அலைஹிஸ்ஸலாம் போய் விட்டு வந்தாங்கல்ல, ஏன் விட்டு வந்தாங்க? தானா போய் விட்டு வந்தாங்களா? அல்லாஹ் சொல்லி கொண்டு போய் விட்டு வந்தாங்களா? அல்லாஹ் சொல்லி தானே. அப்ப இதுல என்ன வழங்குது? அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அங்கே உன் மனைவியா இறைவனா என்றால் இறைவனுக்கு நீ முன்னிடம் கொடு, அதுக்கு அடுத்துதான் மனைவி. மனைவி என்று பார்க்காத அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நட அப்படிங்கறதான இதுல புரியுது. அல்லாஹ் நமக்கும் கட்டளை இட்டு அப்படித்தானே செய்யணும். அப்ப எப்படி இவங்க யோசிக்கிறான் பாத்தீங்களா? இப்படி தாங்க ஒவ்வொன்னு. அதனால தானே நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான்ல, குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, நானும் உங்களை போன்ற மனிதனே அப்படின்னு சொன்ன உடனே இந்த வஹாபியெல்லாம் என்ன புரிஞ்சு விட்டாங்க? ஆ, அல்லாஹ்வே சொல்லிவிட்டான் நம்மள மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா? எல்லா விஷயத்தும் நம்மள மாதிரியா? அப்படி எல்லா விஷயம் நம்மள மாதிரின்னு சொன்னா அந்த வசனத்திலேயே அடுத்த வாசகம் என்ன? யூஹா இலைய, ஆனால் எனக்கு வஹி வருகிறது என்பதையும் சொல்லுங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல. நமக்கெல்லாம் வஹி வருதா? அங்க அங்கே முடிஞ்சு போச்சே, நம்ம வேற நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற அப்படிங்கிறது. ரெண்டும் ஒன்னா இருந்தா அவங்களுக்கு வஹி வருகிறது, நமக்கு வரலையேங்க. அப்ப வித்தியாசம் இருக்கிறது. அப்போ நானும் உங்களை போல மனிதன் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்கள்ல உண்பது, உடுத்துவது, உறங்குவது அந்த மாதிரி. ஆனா அதிலும் வேறுபாடு இருக்கிறது. உறங்குவது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மள மாதிரி. உறக்கத்தின் தன்மை பண்பு என்று வரும்பொழுது வித்தியாசப்பட்டு விடும். அதே போலதான் ஒவ்வொரு விஷயத்திலையும். அப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நம்மள மாதிரிங்கிற எந்த விஷயத்துல எந்த விஷயத்துல ஒப்பீடு அதை பார்க்கணும். அப்படி பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த சரித்திரத்திலும் கூட ஒப்பீடு ஹூரிங்க மாதிரி அழகா இருக்கிறாங்கன்னு அர்த்தமே தவிர உடனே ஹூரிங்களை பத்தி அல்லாஹ் வசனத்தில் சொல்லி இருக்கிறான்ல அந்த மாதிரி தான் சிறுமியில் இருப்பாங்க இப்படியா கொண்டு வர்றது. அப்ப வஹாபிகள் தாங்க ரொம்ப சிந்திக்கிறோம் சொல்லி தங்களுடைய அறியாமையை தான் வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள் அப்படிங்கறத நம்ம புரிந்து கொள்றோம். அந்த ஹிகாயத்திலே இருக்கிற அந்த வாசகத்தை மட்டும் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க எப்படி இருக்கு அப்படிங்கறத. இவர்கள் சொல்வதற்கும் அந்த ஹிகாயத்திற்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிறதை நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். அன்னஹு ரஹிமஹுல்லா, நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. ஹரஜ யௌமன், ஒரு நாள் வெளியே புறப்பட்டாங்க. பஅதல் ஹுத்பா, அறிவுரை வழங்கியதற்கு பின்னால, முரீதன் லில் ஹுத்பா, பின் பேசுவதற்காக. ஃபீ ஷவாரிஇ நாகூர், நாகூரினுடைய தெருக்களில் நடந்து போனாங்க. ஃபரஆ தைனி, இரு சிறுமிகளை பார்த்தாங்க. தகுத்த சிலானி, அந்த ரெண்டு சிறுமிகளும் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபி கதீரின், குளத்திலே. கல் ஹூரி, அந்த சிறுமிகள் ஹூரின் எங்களை போன்று இருந்தார்கள். அப்ப அழகுல இருந்தாங்கன்னு அர்த்தம். ஆனா இவங்க எப்படியெல்லாம் தாங்க சொல்ல வந்ததை நியாயப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி பொய்களை சொல்றாங்க பாத்தீங்களா? தாங்க சொன்னதுதான் சரி அப்படிங்கிற நிலைநிறுத்துவதற்காக, மக்கள் நல்ல காரியங்களை செய்யக்கூடாது அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த மௌலிதை ஓத விடாமல் ஆக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு இறை நேசரையே களங்கப்படுத்த நினைச்சிட்டாங்களா பாத்தீங்களா? அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு யார்? அவர்கள் இல்லையானால் இந்த தமிழகத்துக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு பரந்து விரிந்திருக்குமா? இஸ்லாத்தை கொண்டு வந்த சேர்த்த ஒரு நல்லடியார், குர்ஆன்டா என்ன ஹதீஸ்னா என்ன நமக்கு கொடுத்து அதை விளக்கம் அளித்த ஒரு சீதேவி, அந்த இறை நேசரையும் இவங்க களங்கப்படுத்துறாங்க. தாங்க சொல்ல வந்ததை நியாயப்படுத்தும் ஒரே நோக்கத்திற்காக, என்னோட அச்சம் இல்லாம அப்படின்னு சொன்னா இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தவர்கள் இஸ்லாத்தை நம் கூட நமக்கு நம் பக்கம் கொண்டு சேர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக. தாவாவுடைய பணி தாவாவுடைய பணி இன்னைக்கு சொல்றாங்களே, அந்த தாவாவுடைய பணி செய்வதற்காக எத்தனை வசதி வாய்ப்புகளை இன்னைக்கு பெற்றிருக்கிறாங்க, அதற்காக எத்தனை ஊதியத்தை இன்னைக்கு படுறாங்க. ஆனா அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாவாவுடைய பணி ஆற்றினாங்க. யார்ட்டும் ஊதியம் கேட்டாங்களா? சகல வசதிகளும் அவங்ககிட்ட இருந்துச்சா? கால்நடையா போனாங்க, பசித்து இருந்தாங்க, மக்களுக்கு மார்க்கத்தை சொன்னாங்க. அப்படியானால் இன்னைக்கு தாவா பணி தாவா பண்ணி சொல்லுகின்ற இந்த சகோதரர்களுக்கும் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்களே தாவா பணி, அப்பழுக்கப்பட்ட தூய அந்த தாவாவுடைய பணி மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த இறை நேசரை இப்படியெல்லாம் கொச்சைப்படுத்தி ஒரு கூட்டம் பேசுகிறது என்றால் இது ஒன்று போதுமே அந்த கூட்டம், இந்த வஹாபித் கூட்டம் வழிகட்ட கூட்டம் என்பதற்கு ஆய்வா செய்யணும். இவங்க ஹக்கில் இருக்கிறாங்களா அல்லது பாத்தில் இருக்கிறாங்களா, இவங்க சத்தியத்தில் இருக்கிறாங்களா அல்ல அசத்தியத்தில் இருக்கிறாங்களா, ஆய்வெல்லாம் செய்ய தேவையில்லை. இஸ்லாத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த சீதேவிகளை களங்கப்படுத்துகின்ற கூட்டம் நிச்சயமாக வழிகட்ட கூட்டமாகத்தான் இருக்குங்கிறத மிக எளிதாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு நேர்வழியை காட்டருவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.